ஒரு விஷயம் இந்த பதிவில் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன் நம்மளை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா ஹேட் பண்ணுவாங்க நம்மளை வெறுப்பாங்கன்னு சொன்னால் ஹேட் தமிழ்ல என்னது வெறுக்கிறது இல்லையா நான் ஒரு விஷயம் சொல்றேன் ஒரு மெட்டபர் உட்காந்து யோசிக்க தயவுசெய்து இது புரிஞ்சுக்கோங்க லவ் த ஹேட் அந்த ஹேட்டை அதாவது ஏத்துக்க கத்துக்கோங்க அதுக்கு மேல நான் ஒரு படி போய் அந்த ஹேட் யாராவது நான் வெறுக்கிறாங்கன்னா நான் வெறுக்கிறவங்கள ஏத்துக்க மாட்டேன் வேற விஷயம் பட் அந்த வெறுத்த காரணம் இருக்கு இல்லையா நான் சந்தோஷப்பட்டுப்பேன் ஏதோ ஒரு காரணத்தால என்னை வெறுக்கிறாங்கன்னு நான் சந்தோஷப்பட்டுப்பேன் நீங்களும் யூ ஷுட் லேர்ன் டு லவ் த ஹேட் அண்ட் நாட் த ஹேட்டர் இது நான் சொல்றேன் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க ஏன் அந்த ஹேட் நீங்க நீங்க அதை ஏத்துக்கோங்க இல்லை அது நீங்க பிடிச்சுக்கோ ஐ மீன் ஒரு கா ஐ மீன் லவ் இஸ் லைக் டேம் அட்லீஸ்ட் சந்தோஷப்பட கத்துக்கோங்க யாருக்கோ உங்களை பிடிக்கல ஏன்னா யாரோ ஒருத்தரால உங்களை மாதிரி இருக்க முடியல இல்லை உங்ககிட்ட ஒரு குவாலிட்டி ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கு இல்ல அவங்களால உங்கள மாதிரி இருக்க முடியல பேச முடியல வர முடியல பழக முடியல இல்ல உங்கள மாதிரி ஏதோ ஒரு தருணத்து வாழ்க்கை தருணத்துல இருக்க முடியல அப்படின்றது வந்து அவங்களை டிஸ்டர்ப் பண்ணி அவங்களுக்குள்ள இருக்க இன்செக்யூரிட்டி அதை வெளியே கொண்டு வரும் சோ அந்த காரணமாலதான் முக்காவாசி மனிதர்கள் அடுத்த மனிதர்களை ஹேட் பண்றது உங்ககிட்ட இருக்க பொருள் அவங்க கிட்ட எல்லாம இருக்கலாம் இல்ல நீங்க வாழ்ற வாழ்க்கை அவங்களுக்கு அமையாம இருக்கலாம் ஏதோ ஒரு விதத்துல உங்ககிட்ட இருக்கிற ஒரு விஷயம் அந்த மனிதருக்கு கிடைக்க போறதுனாலதான் ஹேட்டிங் ரொம்ப அதிகமாகுது சோ அதனால யாருக்கும் அவங்களை பிடிக்கலன்னு நினைச்சு நீங்க டைம் வேஸ்ட் பண்றதோட அது சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அந்த காரணத்தை மனுஷனை ஏத்துக்கோங்க ஏத்து ஏத்துக்கோங்க ஏத்துக்காம போங்க அது உங்க அதை நான் சொல்றதுக்கு யாரும் கிடையாது பட் அந்த காரணத்தை நீங்க சந்தோஷமா ஏத்துக்கிட்டு ஓ இதனால தானே ஓ நம்ம கிட்ட நல்ல விஷயம் இருக்கிறதுனால ஏதோ நல்ல நல்ல விஷயம் சொல்றதுல ஏதோ ஒரு அவங்களால இருக்க முடியாத அவங்களுக்கு அமையாத ஒரு குணம் ஒரு வாழ்க்கையை நமக்கு அமைஞ்சதுனால ஹெட் பண்றாங்கன்றதுதான் உண்மை அந்த இந்த புரிதல் வந்தாலே நிறைய நேரத்தை நீங்க உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க ஏன் அவங்க என்ன ஹெட் பண்றாங்க இவங்க ஹெட் பண்றாங்க எதுக்கு என்ன அவங்களை பிடிக்கல ஒழுங்கா தானே இருக்க whatever adala sellaru indha vishayanga indha vishayam you will understand a lot of things you will have a great life most importantly tagline enna <laughs> <laughs> love the hate and not the hater hate. learn to love the hate okay guys unga comments comment section la post pannunga நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கறத போஸ்ட் பண்ணுங்க எப்படி நீங்க யாராவது உங்களை வந்து ஹேட் பண்ணாங்க நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க